இன்று கார்த்திகை ஷஷ்டி நன்னாள், முருகப்பெருமானுக்கு உகந்ததான ஒரு நன்னாள். நாம் கேட்கும் வரங்களை உடனடியாக தருவதில் கருணை உள்ளம் கொண்டவனாக திகழ்பவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அவருடைய கருணை உள்ளத்தை விவரிக்கக்கூடிய வர்ணிக்கக்கூடிய சுப்பிரமணிய ஹிருதய ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரமானது ஸ்கந்த புராணத்தில் அகஸ்தியரால் கூறப்படுவதாக அமைந்துள்ளது. ரொம்ப அற்புதமானது, பல பேர் அறியாதது. ஸ்தோத்திரங்களிலேயே ஹிருதய ஸ்தோத்திரம் என்பதாக இருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்கள் அனைத்துமே மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாம் கேட்கும் வரங்களை கேட்டபடி அருள்வதில் ஸ்தோத்திரங்களுக்கு நிகர் இந்த ஸ்தோத்திரங்களே என்பதாக பல முன்னோர்கள் கூறியுள்ளனர். அப்படிப்பட்ட சுப்பிரமணிய ஹிருதய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம பல பேர் அறியாத ஸ்தோத்திரங்களாக நம்ம பதிவிடுறதுக்கு காரணம் அனைவரும் அனைத்தும் அறிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் இது சென்று அடைய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் தான். அதனால புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய தெரிந்தவர்களுக்கும் இதை பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். தினமும் ஆன்மீகம் சார்ந்த ஸ்தோத்திரங்களையும் மந்திரங்களையும் அவர்களும் தெரிந்து எம்பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற்று இன்பமாக வாழ வேண்டும். இப்ப இந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சுப்பிரமணிய ஹிருதய ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணிய ஹிருதய ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய அகஸ்த்யோ பகவான் ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ சுப்பிரமணியோ தேவதா சௌம் பீஜம் ஸ்வாஹா சக்திஹ ஸ்ரீம் கீலகம் ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகः. சுப்பிரமணியாய அங்குஷ்டாப்யாம் நமஹ, ஷண்முகாய தர்ஜனீभ्यां நமஹ, சக்திதராய மத்யமாभ्यां நமஹ, ஷட்கோண சம்ஸ்திதாய அநாமிகாभ्यां நமஹ, சர்வதோமுகாய கனிஷ்டிகாभ्यां நமஹ, தாரகாந்தகாய கரதளகரபிருஷ்டாभ्यां நமஹ, சுப்பிரமணியாய ஹிருதயாய நமஹ, ஷண்முகாய சிரசே ஸ்வாகா, சக்திதராய சிகாயை வஷட், ஷட்கோண சம்ஸ்திதாய கவச்சாய ஹும், சர்வதோமுகாய நேத்ரத்ரயாய வௌஷட், தாரகாந்தகாய அஸ்திராய பட், பூர்புவஸ்வரோமிதி திக்பந்தஹ. ध्यानं षड्भक्त्रं शिखिवागणं त्रिनयनं चित्राम्बरालङ्कृतं वज्रं शक्तिमसिं त्रिशूलमभयं केटं धनुश्चक्रकं पाशं कुक्कुटमङ्कुशं च वरदं दोर्भिर्दधानं सदा ध्यायामीप्सितसिद्धिदं शिवसुतं श्रीद्वादशाक्षं गुगम्। सत्यलोके सदानन्दे मुनिभिः परिवेष्टितं पप्रचुर्मुनयः सर्वे ब्रह्माणं जगतां गुरुं भगवन् सर्वलोकेश सर्वज्ञ कमलासन सदानन्दज्ञानमूर्ते सर्वभूतहिते रत பகுதா புரோக்தமேதஸ்ய குகஸ்ய சரிதம் மகத். ஹிருதயம் ஸ்தோதுமிச்சாமஹ தஸ்யைவ க்ரௌஞ்ச பேதினः. பிரம்மோவாச்ச शृण्वन्तु मुनयः सर्वे गुह्यात् गुह्यतरं மகத். சுப்ரஹ்மண்யஸ்ய ஹிருதயம் சர்வபூதஹிதோதயம் சர்வார்த்தசித்திதம் புண்ணியம் சர்வகாரியைகசாதனம் தர்மார்த்தகாமதம் குஹ்யம் தனதான்யப்ரவர்தனம் ரகஸ்யமேதத் தேவானாம் அதேயம் யஸ்ய கஸ்யசித். சர்வமித்ரகரம் கோப்யம் தேஜோ பலசமன்விதம் பிரவக்ஷ்யாமி ஹிதார்த்தம் வஹ பரிதுஷ்டேன சேதசா. ஹ்ருத்பத்மகர்ணிகா மத்யே த்யாயேத் சர்வமனோகரம். சுவர்ணமண்டபம் திவ்யம் ரத்னதோரணராஜிதம் ரத்னஸ்தம்பசகஸ்ரைश्च சோபிதம் பரமத்புதம் பரமானந்த நிலையம் பாஸ்வத்சூர்ய சமப்பிரபம் தேவதானவ கந்தர்வ கருடைர்யக்ஷ கின்னரைः சேவார்த்தமாகதைः சித்தை சாத்யை அத்யுஷிதம் சதா. மகாயோகீந்திர சம்சேவ்யம் மந்தாரதருமண்டிதம் மணிவித்ருமவேதிபிः மகதீபிர்ருதஞ்சிதம் தன்மத்யேனந்தரத்னஸ்ரீ சட்டாமண்டலசோபிதம் ரத்னசிம்மாசனம் திவ்யம் ரவிகோட்டி சமப்பிரபம் சர்வாச்சரியமயம் புண்ணியம் சர்வதः சுபரிஷ்கிருதம் தன்மத்யேஷ்டதலம் பத்மம் உத்யதர்க்க பிரபோதயம் நிகமாகமரோலம்ப லம்பிதம் சின்மயோதயம் திவ்யம் தேஜோமயம் திவ்யம் தேவதாபிர்நமஸ்கிருதம் தேதீப்யமானம் ருச்சிபிகி விஷாலம் சுமனோஹரம் தன்மத்யே சர்வலோகேசம் தியாயேத் சர்வாங்க சுந்தரம் அனந்தாதித்ய சங்காசம் ஆஸ்ரிதாபீஷ்டதாயகம் அச்சிந்திய ஞான விஞ்ஞான தேஜோ பலசமன்விதம் சர்வாயுததரம் திவ்யம் சர்வாச்சரியமயம் குஹம் மகார்கரத்ன கதித ஷட்கிரீட விராஜிதம் சசாங்கார்த்தகலாரம்ய முத்யன்மௌலிபூஷணம் மதனோஜ்வல கோதண்ட மங்களப்ரூவிராஜிதம் விஸ்தீர்ணாருண பத்மஸ்ரீ விலசத்வாதசேக்ஷணம் சாருஸ்ரீவர்ண சம்பூர்ண முகசோபாசுரம் மணிப்பிரபாசமக்ரஸ்ரீ ஸ்புரன் மகரகுண்டலம் லசத்தர்ப்பண தர்ப்பாட்ய கண்டஸ்தல விராஜிதம் திவ்யகாஞ்சன புஷ்பஸ்ரீ நாசாபுட விராஜிதம் மந்தஹாச பிரபாஜால மதுராதரசோபிதம் சர்வலக்ஷண லக்ஷ்மீ பிருத் கம்புக்கந்தர சுந்தரம் மகானர்கமகாரத்ன திவ்யஹார விராஜிதம் சமக்ரநாககேயூர சன்னத்த புஜமண்டலம் ரத்னகங்கண சம்பாஸ்வத்கராக்ர ஸ்ரீமகோஜ்வலம் மகாமணிகவாட்டாப வக்ஷஸ்தல விராஜிதம் அதிகாம்பீர்ய சம்பாவ்ய நாபி நவசரோருகம் ரத்னஸ்ரீகலிதாபத்த லசன்மத்ய பிரதேசகம் ஸ்புரத்கனக சம்வீத பீதாம்பர சமாவிருதம் ஸ்ருங்காரரச சம்பூர்ண ரத்னஸ்தம்போபமோருகம் ஸ்வர்ணகாஹள ரோச்சிஷ்ணு ஜங்காயுகலமண்டலம் ரத்னமஞ்சீர சன்னத்த ரமணீய பதாம்புஜம் பக்தாபீஷ்டப்பிரதம் தேவம் பிரம்ம விஷ்வாதி சம்ஸ்துதம் கடாட்சை கருணாதக்ஷை தோஷயந்தம் ஜகத்பதிம் சிதானந்த ஞானமூர்த்திம் சர்வலோக பிரியங்கரம் சங்கரஸ்யாத்மஜம் தேவம் தியாயேத் சரவணோத்பவம் அனந்தாதித்ய சந்திராக்னி தேஜஸ் சம்பூர்ண விக்கிரகம் சர்வலோகைக வரதம் சர்வ வித்யார்த்த தத்வகம் சர்வேஸ்வரம் சர்வ விபும் சர்வபூதஹிதே ரதம் ஏவம் த்யாத்வா து ஹிருதயம் ஷண்முகஸ்ய மகாத்மனः சர்வான் காமான் வாப்னோதி சம்யக் ஞானம் ச விந்ததி. சுச்சௌ தேசே சமாசீனः சுத்தாத்மா சரிதான்னிகः பிராங்முகோ யத சித்தஸ்ய ஜபேத் ஹிருதயமுத்தமம் சகிருதேவ மனும் ஜப்த்வா சம்பிராப்னோத்யகிலம் சுபம். இதம் சர்வாகஹரணம் மிருத்யுதாரித்யநாசனம் சர்வசம்பத்கரம் புண்ணியம் சர்வரோக நிவாரணம் சர்வகாமகரம் திவ்யம் சர்வாபீஷ்டப்பிரதாயகம் பிரஜாகரம் ராஜ்யகரம் பாக்யதம் பகுபுண்ணியதம் குஹ்யாத் குஹ்யதரம் பூயோ தேவானாமபி துர்லபம். இதம் துணாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன ந சாசுசுஷவேதேயம் ந மந்தாந்தாய கர்ஹிச்சித். சச்சிஷ்யாய குலீனாய ஸ்கந்த பக்திரதாய ச சதாம் அபிமதாயேதம் தாதவ்யம் தர்மவர்தனம். யயிதம் பரமம் புண்ணியம் நித்யம் ஜபதி மாணவः தஸ்ய ஸ்ரீ பகவான் ஸ்கந்தः பிரசன்னோ பவதி த்ருவம். இதி ஸ்ரீ ஸ்கந்தபுராணே ஸ்ரீ சுப்பிரமணியஹృதயஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
ஸ்தோத்திரம் கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. அதாவது இந்த ஸ்தோத்திரங்களை நம்ம உருவாக்கல, ஏற்கனவே புராணங்கள்ல, அதாவது ஸ்கந்த புராணத்துல உள்ள ஸ்தோத்திரம். அதனால அதுல என்ன ஸ்தோத்திரம் இருக்கோ அந்த ஸ்தோத்திரத்தை கூற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை சிரமம் பார்க்காமல் ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடிந்தால், முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பான்ங்கிற கருத்தோட தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.